மோசமான ஒழுக்க கேடுகள்லாம் இங்க இப்போ ஆரம்பிச்சு வச்சிருக்கிறானு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த நேரத்துல கூட அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த ரெண்டு உம்மத்தையும் பொதுவா வச்சுக்கிட்டு, ஏன்னா ரெண்டு உம்மத்தும் அங்க இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இப்ராஹிம் நபியோடைய இந்த உம்மத்தும் அந்த இடத்துல இருக்கு, அந்த உம்மத்தும் அந்த இடத்துல இருக்கு. அப்போ கூட அல்லாஹ் என்ன சொல்றான், நியூட்ரலா பேசுறான். என்ன சொல்றான், உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தீர்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். உங்கள யாரு இதுக்கு ரெடி, அல்லாஹ் மேல நம்பிக்கை கொள்ளணும், நல்ல அமல்கள் செய்யணும், இதுல யாரு ரெடி ஆனீங்கனாலும் சரி நான் வாக்குறுதி கொடுக்குறேன். அப்போ அல்லாஹ் சொல்றான், அது என்னவெனில் அவர்களை பூமியில் ஹலீஃபாவாக்குவேன். பூமியில் என்ன ஆக்குறான், பிரதிநிதியா. எந்த பூமி? மொத்த பூமி இல்ல, இஸ்ரேலோட நான் மறுபடியும் உங்களுக்கு அந்த கிலாஃபத் கொடுப்பேன், அவர்களுக்கு முன் சென்ற மக்களை பிரதிநிதியாக்கியதை போன்று அப்படிங்கிறான். அப்ப இதுக்கு முன்னாடி எங்க கிலாஃபத் இருந்துச்சு? இஸ்ரேல்ல தான் இருந்துச்சு. அப்ப எந்த பூமிங்கிறது புரியுதா? அப்ப அந்த பூமியை தான் இது குறிக்கும் அப்படிங்கிறது. அப்ப அந்த பூமியில் கொடுப்ப, அப்ப நியூட்ரலா ஆப்ஷன் கொடுக்குறான். மதீனால இருக்கக்கூடிய யூதர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள யார் ஒழுக்கமா நடந்தாலும் இப்போ எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, யார் ஒழுக்கமா நடக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பூமியுடைய கிலாஃபத்தை நான் கொடுத்துட்றேங்கிறான். ரசூல்லா காலத்துல மட்டும் யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அல்லாஹ் அவங்க ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அவங்க கட்டி கொடுத்து கிலாஃபத்தை அவங்களுக்கு வச்சு கொடுத்து அழகா அவங்கள செட்டில் பண்ணி அல்லாஹ்வுடைய தீனை இங்க இருந்து நீங்க பண்ணுங்க, இங்க இருந்து நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா பண்ணி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. இவங்க அந்த வந்து நடந்துக்கல. அவர்களுக்காக எந்த தீனை அவர்கள் அல்லாஹ் விரும்பினானோ அந்த தீனையும் நான் வந்து ஸ்ட்ராங் ஆக்குவேன், அச்ச நிலையை அமைதி நிலையாக மாக்குவேன். யார் அச்ச நிலையில் இருந்தாப்போ? இந்த ரோமர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் யூதர்களுக்கு தான் அந்த அச்ச நிலை இருந்துச்சு. அந்த அமைதி நிலையாக நான் ஆக்குவேன். இவ்வளவு சாப்பிட்டா அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறமும் இதன் பின்னர் எவர்கள் நிராகரித்தார்களோ, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் குஃப்ரு செஞ்சீங்க அப்படின்னா அவர்கள் தான் பாவிகள்னு சொல்லிட்டு இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இதே நம்ம வேற அர்த்தத்துல சொல்லுவோம், அதாவது நல்ல நம்பிக்கை கொண்டு நல்லறம் செஞ்சா கிலாஃபத் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த வசனம் வேற மாதிரி நம்ம புரியும். அதான் சொல்றேன் இல்லைங்க, வசனம் ஒண்ணுதான், பொருளும் ஒண்ணுதான். நான் சொல்ற பொருளா நீங்க சொல்ற பொருளா யாரும் ஃபைனல் பண்ண முடியாது. அது எதிர்கருத்து சொல்ற சகோதரர் என்ன சொல்லிடுவாங்க, நாங்க சொல்றது சரி, நீங்க சொல்றது தப்பும்ப. இது யார் முடிவு பண்றது? யார் முடிவு பண்றது? இந்த வசனத்தை இந்த ஆங்கிள் தான் பார்க்கணும், அந்த ஆங்கிள் தான் பார்க்கணும். அவங்கவுங்களுக்கு தான், அதாவது எல்லாம் அவங்க அந்த ஈமான் அடிப்படையில் வச்சு பார்த்தீங்கன்னா அது புரியும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுல இது சொல்றான். அதே மாதிரி பைபிளையும் இப்படிதான் இருக்கு. பைபிள்ல கூட பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த சாம் அப்படிங்கிற அந்த பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய சாம்ங்கிற அந்த அதிகாரத்து இதுல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது அதிகாரத்துல பன்னெண்டு பதினாலுல அல்லாஹ் சொல்றான், இறைவனை பயப்படுகின்ற அந்த மனிதர் யார்? இறைவன் அவன் விரும்புகிற வழியில் அவனுக்கு கற்றுக் கொடுப்பான். அவன் ஆத்மா அமைதியாக இருக்கும். அவர்களின் பிள்ளைகள் நிலத்திற்கு வாரிசாவார்கள். அங்கேயும் பாருங்க அர்ஜுன் தான் இருக்கு. அங்கே ட்விஸ்ட் பாருங்க, எல்லாம் இப்படி வைக்கிறேன்ட்டு. அங்கேயும் பூமின்னு இருக்கு, இங்கேயும் பூமின்னு இருக்கு. அப்போ பூமினா பூமி பூமி மேட்ச் பண்ணிக்கணும். அதான் சொன்னல, குரான் பைபிள் உண்மைப்படுத்தும் அப்படிங்கிறது. பூமிக்கு நிலத்திற்கு வாரிசாவார்கள். அவனை பயப்படுகிறவர்களிடத்தில் இறைவனின் ரகசியம் இருக்கும். இந்த ரகசியமான அந்த கல்விகள்லாம் நல்லா கத்துக் கொடுப்பான். அவன் அவர்களுக்கு தன் வாக்குறுதியை நிறைவேற்றுவான். எந்த வாக்குறுதி? எந்த வாக்குறுதி தான் நல்ல குரான்லயும் வருது இல்ல, அந்த வாக்குறுதி தான். பலவீனர்கள் நிலத்திற்கு வாரிசாவார்கள். சாம்லியே அங்கும் அளவில்லா அமைதியில் இருப்பார்கள், நிம்மதியா அந்த இடத்துல வாழ்வாங்க. இது முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல பதினோரா வசனத்துல நேர்வழி பெற்றவர்கள் நிலத்திற்கு வாரிசாகி அங்கேயே நிரந்தரமாக இருப்பார்கள். இங்கேயும் அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் யூதர்கள் பார்க்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எடுத்துங்க, அநியாயம் பண்ணிட்டு யூதர்களுக்கு சப்போர்ட் பண்றேன். இந்த ஃபைனல் கால்னு சொல்லிட்டு அந்த ஜெகன் இருக்கிறார்ல, அது கூட சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சிருச்சு. அதை சொல்லிட்டு சொல்றாரு, இஸ்ரேல் வந்து சண்டை போட்டு இந்த கோலான் ஹைட்ஸுங்கிற அந்த பகுதியை வாங்கிருச்சு. ஜெனீவாவுடைய ஒப்பந்தப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கையில் நிலம் இருக்கோ அவங்களுக்கு தான் சொந்தம். அதை அமுத்திக்கிட்டாலும் எவன் வச்சிருக்கிறானோ அவன் தான் சொந்தம். இந்த ஐநா சபையோட ஒப்பந்தத்தைப்படி நீங்கள் பாருங்கண்ணா, ஐநா சபையை பார்க்குறீங்களா, சாமில் இருக்கிறது பார்க்க மாட்டீங்களா? அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த பூமி வாங்குறதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்படி சொல்கிறான்? இந்த மாதிரி யார் வந்து நல்லவங்க நேர்வழி பெற்றவங்களுக்கு தானே அது இருக்குன்னு சொல்கிறான். இப்போ இவங்ககிட்ட நேர்வழி இருக்கா? அதுவும் பாருங்க, இந்த ரகசியம் பாருங்க. கிறிஸ்தவர்கள் ஈசா நபியை மதிக்கக்கூடியவர்கள். அந்த ஈசா நபியை விபச்சாரத்தில் பிறந்தவர்னு சொல்லி இவங்க என்ன சொல்றாங்க, யூதர்கள் சொல்றாங்க. ஆனா யூதர்கள் ஜெயிச்சுட்டு வர்றது இவங்க சந்தோஷமாறாங்க. என்ன காரணம்? ஈசா நபியை நாம மதிக்கிறோம், இவங்க நம்மளை நேசம் கொள்ளணும். ஈசா நபியை நாம நபிங்கிறோம், அவரை கண்ணியப்படுத்துறோம், அவர் தூய்மையானவருங்கிறோம், அவங்க தாயை கண்ணியப்படுத்துறோம், அவர் அவருடைய அற்புதங்களை நாம நம்புறோம். அவர் அவங்க பொய்யனுங்கிறாங்க, நாங்க சிலுவையில ஏத்தணுங்கிறாங்க, அவர் வந்து விபச்சாரத்துல பிறந்தவருங்கிறாங்க, அவங்க தாயை வந்து ஒழுக்கம் இல்லாதவங்களா சித்தரிக்கிறாங்க. இத்தனை பண்றவங்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இப்ப இங்கதான் மேட்ரு, இங்கதான் அந்த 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 கான்செப்ட், அந்த பாசம் என்ன அப்படிங்கறது தான் தஜ்ஜாலுடைய விட. அந்த தஜ்ஜா இவங்க ஏன் இப்படி கொஞ்சிக்கிறாங்க? வரலாறுலேயே நீங்க கொஞ்சிக்கல, இப்ப திடீர் கொஞ்சல் உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கறத இங்க கேமு. அப்ப இந்த இடத்துல இவங்க என்ன பண்றாங்க, இப்படி மத்தேயுல பாத்தீங்கன்னா பாக்கியம் பெற்ற பலவீனர்கள் நிலத்திற்கு வாரிசு அவர்கள். புதிய ஏற்பாட்டுல கூட நிலம் அப்படின்ட்டு தான் இருக்கு. இப்ப இதை இவங்க என்ன பண்றாங்க, பைபிள் அதான் சொன்னல மாத்தி எழுதுறாங்கன்ட்டு.
நீங்கள் நேர்வழியில் இருப்ப இணை சட்டம்ங்கிற அந்த புத்தகத்துல வேணும்னு இந்த குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை, அதாவது நேர்வழியில போய் அந்த சிரமப்பட்டு இப்படிலாம் நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எழுதுறாங்க, நீங்கள் நேர்வழியில் இருப்பதால் இப்புனித பூமி உங்களுக்கு வழங்கப்படவில்லை, மாறாக நீங்கள் பெருமைக்குரியவர்கள் என்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது எழுதுறேன். இது யாரா இருக்கும்? இந்த வசனம் பார்த்தாலே உங்களுக்கு புரியுதுல இடை சேர்க்கிறேன். இப்படிதான் கண்டுபிடிக்க முடியும் பைபிள்ல எதை எதை சொல்லி. ஏன்னா மீதி இருக்கிற வசனம் என்ன பேசுது? நீங்கள் நல்லவங்களா இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றோம், அதாவது கடவுள் தான் சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்ன இருக்கு? நல்லவங்களா இருக்கணும்லாம் அவசியம் இல்லப்பா, உங்க பிறப்பே சிறப்பு, நீங்க டிஃபால்ட்டா சூப்பர் ஆளுங்க, அதனாலதான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றான். இதுல பாத்தீங்கன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அதாவது ரெண்டு நூத்தி இருபத்தி நாலு, அந்த அந்த வாக்குறுதின்னு சொன்னல, இந்த வாக்குறுதி வந்து இந்த சாம்ல வருது இல்ல, அவன் அவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்றி வைப்பான்ட்டு. இது எந்த வாக்குறுதினா இப்ராஹிம் நபி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி. இப்ராஹிம் நபி சொல்றாங்களே, இறைவா என்னுடைய சந்ததிகள்லையும் வந்து இமாமாக்கு அப்படின்ட்டு. அப்ப நூத்தி இருபத்தி நாலு ரெண்டாவது அத்தியாயத்துல இப்ராஹிம் நபி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? அநீதியாளர்களை என்னுடைய வாக்குறுதி சேராது, நான் வாக்குறுதி கொடுக்கிறது இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே இப்ப நீங்க இருக்கிற நிலையை வச்சுதான், நீங்க இருக்கிற மாதிரி உங்க பிள்ளைங்க நடந்துகிட்டாதான் அது கிடைக்கும் அப்படிங்கறத இங்க வந்து விஷயம். அப்ப மதீனால இருக்கிற வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து என்ன இருந்துச்சு? ஓப்பனா இருந்துச்சு, யார் வேணாலும் நல்லபடியா இருந்துக்குங்கன்ட்டு. அதுக்கு ஒரு கண்டிஷனா என்ன வச்சிருந்தான் அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல மூசா நபிகிட்ட ஒரு முன்னறிவிப்பெல்லாம் செய்யறான்ல, இந்த மாதிரி வந்து இஞ்சிலிலும் தௌராத்திலும் உம்மி நபியாக இத்தூதரை பற்றி எழுதியிருக்கும், அதை நீங்க பாப்பீங்க, நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி, அவன் தன் அவன்தான் தன் பிரதிநிதிகளாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான், மேலும் உங்களை மற்றும் சிலரை விட மற்றும் பதவிகளில் உயர்த்தியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த போட்டி வந்து வச்சாங்க. அதாவது ரசூல்லாவுடைய காலத்துல அல்லாஹ் என்ன பண்ணா ஒரு போட்டி வச்சான். ரெண்டு பேர்ல நல்ல பேர் வாங்குறது யார், என்கிட்ட செல்ல, அதாவது கரெக்டா நடந்துக்கிறது யாரோ அவங்களுக்கு அது கொடுப்பேங்கிறான். அப்ப அந்த பத்து வருஷம் அவங்க ஒழுங்கா நடந்தாங்களா? நடக்கல. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சஹாபாக்கள் எப்படி நடந்தாங்க? அல்லாஹ்வுடைய குட் புக்ல வாங்கினான். கடைசி அல்லாஹ் அவங்களை என்ன பண்ணிட்டான், அந்த கிரேடும் கொடுத்துட்டான். ரலியல்லாஹு அன்ஹு ரசூம் அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டான். நான் உங்களை பொருந்தி கொண்டேன்ட்டான். பொருந்தி கொண்டதன் காரணமாக அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், உமர் லியானுக்கு பைத்துல் முகத்தஸ கிஃப்ட் கொடுத்துட்டான். அப்ப பாருங்க, இந்த இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுல சொன்னது உமர் லியானுக்கு அது நடந்தே போச்சு. அந்த முன்னறிவிப்பு தான் ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? அவன்தான் தன் பிரதிநிதிகளாக, அதாவது ஹலீஃபாவாக பூமியில் உங்களை ஆக்கியுள்ளான். ஹலீஃபாவாக எந்த பூமி இது? இதை குறிக்கும். எந்த பூமி?
ஜெருசலத்தை குறிக்கும். ஏன்னா மொத்த பூமிக்கு உமர் ரலியல்லாஹு ஹலீஃபா ஆகல. ஜெருசலத்துல கலீஃபாவா யாரானாங்க? உமர் ரலியல்லாஹு ஆனாங்க. மேலும் உங்களில் சிலரை மற்ற சிலரை விட பதவிகளில் உயர்த்தியும் இருக்கிறான். ஆல்ரெடி சிறப்பா இருக்கிறவங்க இவங்க, ஆனா இவங்களோட சில சிறப்பு உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். எது? உம்மத்து, உம்மா அதாவது நடுநிலையான சமுதாயம், சிறந்த சமுதாயம், மாற்றப்படாத வேதம், இந்த மாதிரிலாம் சிறப்பு கொடுத்து சிறப்புக்கு மேல சிறப்பு கொடுத்து சிலரை விட சிலரை நான் உயர்த்திட்டேன். இதன் மூலம் அல்லாஹ் அடுத்தது சொல்றான். இப்ப என்ன மேட்ரு? இப்ப நாம செல்ல புள்ள, நம்ம செலக்ட் ஆயிட்டோம், நம்ம நம்பர் லாட்டரியில விழுந்துருச்சு, இனி நாம எப்படினாலும் அநியாயம் பண்ணலாம். அது கிடையாது. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு கொடுத்தவற்றில் நீங்கள் எவ்வாறு நடக்க போகிறீர்கள் என்று சோதிக்கிறான். உமர் லியானுக்கு கொடுத்தான், அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இன்னும் கொடுத்தான். என்ன பண்ணாங்க? துனியாவை நோக்கி நம்ம போனோமா இல்லையா? அதுதான் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக உமது இறைவன் தண்டிப்பதில் மிக தீவிரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆயினும் அவன் மிக பிழை பொறுப்போனாகவும் பேரன்புடையவனுமாக இருக்கிறான்னு சொல்லி ஆறாவது அத்தியாயத்தில் நூத்தி அறுபத்தஞ்சுல சொல்றான். இது கலீஃபா வந்தா தான் இந்த இது கொடுப்பேன்னு கூட அவங்க நடக்கிறாங்க பாரு. பைபிள் அந்த நேரத்துல அது வச்சிருந்துக்கிறாங்க. அதனால அதே வசனம் குரான்ல இருக்கு. உமர் கையில கிலாஃபத்து போகும், உங்க அதுக்கப்புறம் நான் உங்களை டெஸ்ட் பண்ணுவேன், நீங்க ஒழுங்கா நடக்கலைன்னா உங்களுக்கும் அடி விழுவுங்கிற. அதுதான் நாம பண்ணோம். எப்படி அவங்க ரெண்டா பிரிஞ்சாங்க? இஸ்ரேல் தனி யூதா தனி பிரிஞ்சாங்களா? அதே மாதிரி முஆவியா காலத்துல ஷாம் தனி மதீனா தனி பிரிஞ்சுதா? ரெண்டு சாம்ராஜ்யமா இஸ்லாமிய